கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். இந்த ஐந்து வரிகளின் விளக்கங்களை எளிதாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஐந்து நிறங்களையும் ஒன்றாக கொண்டவனே, அனைத்தும் அறிந்த தேவர்கள் உன்னை காண தவமிருந்து வேண்டி நின்று கொண்டிருக்க அவர்களுக்கு அறியாதவனாக இருந்து மறைந்து இருக்கின்றாய். ஆனால் அப்போதுதான் கறந்த சுத்தமான பாலில் கரும்பு சாற்றையும் நெய்யையும் கலந்தால் ஏற்படும் இனிப்பு சுவை கொண்ட தேன் ஊற்றாக சிவனடியார் சிந்தனையுள் நின்று அவர்களின் இந்த பிறவியை முற்றுப்பெற செய்கின்றாய். வான் தேவர்களுக்கு அரியவனாக இருக்கின்றார். ஆனால் நம்மை போன்று இறைவன் மேல் பற்று கொண்டவர்களுக்கு எளியவனாக இருக்கின்றார். வினைகள் நிறைந்த இப்பிறவியின் துன்பங்களை எதிர்கொண்டிருக்கும் சிவனடியார்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் இறங்கி வந்து அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். ஆகையால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை பற்றி துயரமடையாமல் இறைவனை பற்றி கொண்டால் பற்றற்ற நிலை அடைந்து இப்பிறவியின் பயனை அடைவோமாக. நன்றி, வணக்கம்.